Tamil பஞ்சாங்கம். இன்று செப்டம்பர் 11, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி 26, புதன்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:14. இன்றைய நட்சத்திரம். இன்று கேட்டை நட்சத்திரம் 9:22 வரை, பிறகு மூலம். இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். இன்று நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி மேஷம். அசுவினி 4 பாதங்களும், பரணி 4 பாதங்களும், கிருத்திகை 1ஆம் பாதம் முடிய. இன்று கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். கிடைக்கும் சிறு வாய்ப்புகளும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். அரசு சார்ந்த உதவி கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகப் பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்று பொறுமை வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒற்றுமை பிறக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நம்பிக்கை மேம்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசிக்காரர்களே, குடும்பத் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். மறதி தொடர்பான பிரச்சனை குறையும். வதந்திகளை பொருட்படுத்தாமல் செயல்படவும். முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். தொழில் தொடர்பாக சில பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தை விரிவு செய்வதில் ஆலோசனை வேண்டும். இன்று அறிமுகம் மேம்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவைகள் பூர்த்தியாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் அவசியம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆலோசனை வேண்டும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. ராசியான நிறம் வெள்ளை.
மிதுன ராசிக்காரர்களே, புதிய தொடர்புகளில் கவனம் வேண்டும். பொருளாதாரத்தில் சில பின்னடைவுகள் ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருப்பது நல்லது. உடலில் ஒருவிதமான சோர்வுகள் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வியாபார வரவுகளில் தாமதம் உண்டாகும். இன்று செலவு நிறைந்த நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சோர்வுகள் மறையும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாமதம் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் இளம் பச்சை. கடக ராசிக்காரர்களே, வாழ்க்கைத் துணைவரால் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்த்த சில பணிகள் தாமதமின்றி நடக்கும். சில எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தான தர்மங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். பிரமுகர்களின் சந்திப்புகளால் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். இன்று உற்சாகம் பிறக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மகிழ்ச்சி உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நெருக்கடிகள் நீங்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் சந்தன நிறம். சிம்ம ராசிக்காரர்களே, வெளிவட்டாரத்தில் பழக்க வழக்கங்கள் ஏற்படும். மனதில் உற்சாகம் பிறக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத சில வாய்ப்புகளால் திடீர் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தள்ளிப்போன விஷயங்கள் விரைவில் கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த திடீர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். இன்று நன்மை நிறைந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உற்சாகம் பிறக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுப்புகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணம் மேற்கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசிக்காரர்களே, ஆன்மீகப் பணிகளில் தெளிவு ஏற்படும். சேமிப்பு சார்ந்த எண்ணம் மேம்படும். கலைத்துறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். சமூகப் பணிகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். உடன் பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்களின் உதவி கிடைக்கும். உத்தியோகப் பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். இன்று விருத்தி நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கும். ஆஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனத்துடன் செயல்படவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களே, உயர்கல்வி பற்றிய தெளிவு உண்டாகும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள்.
சுபகாரியம் கைகூடுவதற்கான சூழல் உண்டாகும். குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். தூரதேச பயணம் பற்றிய சிந்தனை மேம்படும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவதால் நன்மை உண்டாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். இன்று உழைப்பு மேம்படும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவு உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுப்பு அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருப்தி உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. ராசியான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களே, விமர்சன பேச்சுக்களால் செயல்களில் சில மாற்றம் ஏற்படும். தனவரவுகள் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அரசு சார்ந்த துறைகளில் அலைச்சல் உண்டாகும். சிறிய முதலீட்டில் லாபம் அடைவீர்கள். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு சாதகமாகும். உத்தியோகப் பணிகளில் மதிப்பு மேம்படும். இன்று மேன்மை நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மேம்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் வெண்மஞ்சள். தனுசு ராசிக்காரர்களே, நண்பர்களிடத்தில் பொறுமை வேண்டும். வரவுகளில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். சகோதரர்களின் வழியில் அலைச்சல் ஏற்படும். அடுத்தவரின் கருத்துக்கு மதிப்பளித்துச் செயல்படவும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். இன்று அமைதி நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமை வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பளித்துச் செயல்படவும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடைகள் விலகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. ராசியான நிறம் பொன்னிறம். மகர ராசிக்காரர்களே, உடனிருப்பவர்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் தோன்றி மறையும். கடன் சார்ந்த உதவிகளில் அலைச்சல் ஏற்படும். செயல்களில் உள்ள மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். வியாபாரம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். அலுவல் பணிகளில் அலட்சியமின்றி செயல்படவும். இன்று ஆதாயம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலட்சியமின்றி செயல்படவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் பொன்னிறம்.
கும்ப ராசிக்காரர்களே, நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் சுமூகமாக பழகவும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். சக ஊழியர்களிடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். இன்று போட்டிகள் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும். சத்தியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புரிதல் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விட்டுக் கொடுத்துச் செல்லவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. மீன ராசிக்காரர்களே, குடும்பத்தில் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். படிப்பில் ஆர்வம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சகோதரர்கள் பக்க பலமாக செயல்படுவார்கள். சுபமுயற்சிகள் கைகூடும். வியாபாரத்தில் நிலுவையில் இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இன்று ஆக்கப்பூர்வமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முயற்சிகள் கைகூடும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் இளம்பச்சை.